Hi guys.
Hi guys, இன்னைக்கு சண்டே. இப்போ தான் சமைக்க போகிறேன் மக்களே. அதை தான் இப்போ வீடியோவாக எடுத்து போடுறதா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi guys, welcome to About Archu channel. இன்னைக்கு சண்டே இல்லையா, அதனால நாட்டுக்கோழி குழம்பு பண்ணுறதா இருக்கேன். பொதுவாக எல்லோரும் வைக்கிற மாதிரி தான் நானும் எப்போவுமே வைப்பேன். ஆனால் இப்போ ஒரு 2-3 டைம்ஸ் வந்து நான் வேறு மாதிரி பண்ணியிருந்தேன். அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு பொதுவாகவே மசாலா வாசனை ரொம்ப அதிகமாக, இந்த கரம் மசாலா, தேங்காய் அதெல்லாம் அதிகமாக சேர்த்தாலே பிடிக்காது. பசங்களுக்காக தான் மோஸ்ட்லி நான் இந்த தேங்காய் சேர்க்கறது கூட பசங்களுக்காக தான். ஏன்னா கொஞ்சம் உரப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குதேன்றக்காக தான் நான் சேர்க்குறது. அதனால இன்றைக்கி நான் எப்படி பண்ணுறேன்னா, எந்த ஒரு மசாலாவுமே இல்லை, ஒன்லி நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருக்குல்ல, அது மட்டும்தான். அது அப்புறம் மிளகுத்தூள், மிளகா அரைச்சி அது மட்டும்தான் யூஸ் பண்ணி நாட்டுக்கோழி குழம்பு பண்ணுறதா இருக்கேன் மக்களே.
அதுக்கு தேவையான பொருள் தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே நான் நறுக்கி வச்சுக்கிட்டேன் மக்களே. இதுக்கப்புறம் நாட்டுக்கோழி 1 கிலோ வாங்கியிருந்தேன். அதை நல்லா கழுவி ஒரு 6 இல்லை 7 தடவையாவது நம்ம வாஷ் பண்ணிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் மிளகை வந்து மிக்சியில் போட்டு பொடிச்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு அதை தட்டி எடுத்துக்கிறணும். இப்போ மிளகும் பூண்டும் தட்டி வச்சது தனியாக இருக்குது மக்களே. இதுக்கப்புறம் நம்ம எப்படி குழம்பு பண்ணுறோன்னு பார்ப்போம். குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா நிறையாவே ஓரளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் ஒன்றும் செய்யாது. இதுக்கப்புறம் நம்ம எப்பவும் சேர்க்குறது தான் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் சோம்பு, சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பின்னாடி நம்ம நறுக்கி வச்சுருக்கிறோம் இல்லையா தக்காளி வெங்காயம், அதை ஆட் பண்ணிக்கிறணும். தக்காளி வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்க்குறேன்னா சேர்க்கலாம், நான் சேர்க்கலை. இதை போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கின பின்னாடி கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கினோம்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். அதனால் நான் கல்லுப்பு, அதாவது மொத்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பே நான் இதிலே ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். அதனால் மொத்தமாகவே ஆட் பண்ணி நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கிறணும். அதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கணும். பூண்டு சேர்த்த பின்னாடி நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும்.
அதை ஃபுல்லாக சேர்த்து முடித்த உடனே நம்ம குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல, அது சேர்த்துக்கிறணும். ஒரு 2.5 ஸ்பூன் கிட்ட நான் சேர்த்துக்கிட்டேன் மக்களே, கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதை வந்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடணும். வதக்கின பின்னாடி அதில் நம்ம நாட்டுக்கோழி ஆட் பண்ணிக்கிறணும். நாட்டுக்கோழியை வந்து ஃபுல்லாகவே தண்ணி இல்லாமல் இருத்துட்டு ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டு அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி பிரிகிற வரைக்குமே, அப்போ தான் நல்லாயிருக்கும். உடனே போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணக்கூடாது. இதுக்கப்புறம் மிளகு தூளும் நம்ம ஆட் பண்ண வேண்டியிருக்குல்ல, அதனால் நல்லா இது பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னாடி இங்கே பாருங்கள், நல்லா அந்த மசாலாலாம் பிடிச்சி இந்த மாதிரி வந்துடணும். வந்த பின்னாடி தண்ணி ஆட் பண்ணிக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு பெப்பர் தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் வச்சுருந்தோம்ல அதையும் ஆட் பண்ணிடணும். மிளகுத்தூள் ஃபுல்லாகவே ஆட் பண்ண பின்னாடி நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணி ஒரு 5-6 விசில் கிட்ட விட்டுறணும் மக்களே. இப்போ 5-6 விசில் வந்துருச்சு. வந்த பின்னாடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ரொம்ப மசாலாலாம் சேர்க்காம சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு மக்களே. இது எங்களோட ரொம்ப பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். தேங்காய் பால் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இதை நான் ஒரு கிண்ணத்தில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் மக்களே. வாங்க மக்களே சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.